வாசல் இருக்கும். அந்த கோபுர வாசல்ல ரெண்டு பக்கமுமே கங்கையும் யமுனையும் இருக்கிறதா ஒரு ஐதீகம். இந்த ரெண்டு புண்ணிய நதிகளும் என்ன பண்ணுவாங்களாம், நம்ம உள்ள நுழையும் போதே நம்மளுடைய பாவங்களை எல்லாம் களைந்து நம்மளை தூய்மையா உள்ள அனுப்புவாங்களாம். கோயிலுக்குள்ள பெருமாளை சேவிக்க போகும்போது நம்ம சுத்தமா போற மாதிரி ஒரு ஐதீகமா. கீழே வந்து தண்ணி இருந்ததுன்னா காலில் அப்படியே தண்ணி படுற மாதிரி இப்போ திருப்பதி கோயிலெல்லாம் வச்சிருப்பாங்க. இங்கேயும் ரொம்ப வருஷத்துக்கு முந்தி அது மாதிரி வச்சிருந்ததா சொல்றாங்க. ஆனா இப்போ அது மாதிரி இல்லை. அவங்க ரெண்டு பேரும் நம்ம பெருமாள் கோயிலுக்குள்ள நுழையிறவங்கள பாவத்தை கழிச்சு நம்மளை உள்ள அனுப்புறதா ஒரு ஐதீகம். உள்ள போனோன்னே மிக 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 பிரம்மாண்டமான ஒரு கருடர் இருப்பார். கருடாழ்வார் வந்து ரொம்ப பெரிய கருடாழ்வாரா இருப்பார். இவர் ஏன் இவ்வளோ பெரிய கருடாழ்வாரா இருக்காரு அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா யாராவது? நிறைய பேர் இந்த கருடரை பார்த்தும் பார்க்காமும் அப்படியே உள்ள போயிடுவாங்க. சில பேர் நின்றுட்டு வணக்கம்ப்பா அப்படின்னு ஒரு கும்பிட போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையிலுமே இந்த கருடர் எப்பேற்பட்டவருங்கிறத தெரிஞ்சா ஒரு நிமிஷம் நின்று, ஐயா நீங்க இவ்வளோ பெரிய ஆளாயா, இவ்வளோ நாளா இது தெரியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவரை அப்படியே நின்று ரசிச்சு நீங்க பாப்பீங்க. பிரம்மாண்டமா பாப்பீங்க நீங்க. வா வா இப்பேற்பட்ட கருடரா இவரு அப்படின்னு நினைச்சு நல்லா நின்று சேவிப்பீங்க. இப்போ வந்து ராமாயணத்துல எல்லாம் வந்து ஆஞ்சநேயர் வந்துட்டதுனால அவரை பத்தி